ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம்.
கிடந்த நம்பி குடந்தை மேவிக் கேடலாய் உலகையிடந்த நம்பி எங்கள் நம்பி எறிஞர் அறனழிய கடந்த நம்பி கடியார் இலங்கை உலகையீரடியால் நடந்த நம்பி நாமம் சொல்லில் நமோ நாராயணமே.
கிடந்த நம்பி குடந்தை மேவி கேழலாய் உலகை இடந்த நம்பி எங்கள் நம்பி எறிஞர் அறனழிய கடந்த நம்பி கடியார் இலங்கை உலகை ஈரடியால் நடந்த நம்பி நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. கிடந்த நம்பி குடந்தை மேவி கேழலாய் உலகை இடந்த நம்பி எங்கள் நம்பி எறிஞர் அறனழிய கடந்த நம்பி கடியார் இலங்கை உலகை ஈரடியால் நடந்த நம்பி நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. கிடந்த நம்பி குடந்தை மேவி கேடலாய் உலகை இடந்த நம்பி எங்கள் நம்பி எறிஞர் அறனழிய கடந்த நம்பி கடியார் இலங்கை உலகை ஈரடியால் நடந்த நம்பி நாமம் சொல்லில் நமோ நாராயணமே.
விடந்தானுடைய அரவம் வெருவச் செருவில் முனநாள் முன் தடந்தாமரை நீர் பொய்கைபுக்கு மிக்க தாடாளன் இடந்தான் வையம் கேழலாகி உலகை ஈரடியால் நடந்தானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே.
விடந்தானுடைய அரவம் வெருவ தெருவில் முனநாள் முன் தடந்தாமரை நீர் பொய்கை புக்கு மிக்க தாடாளன் இடந்தான் வையம் கேழலாகி உலகை ஈரடியால் நடந்தானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. விடந்தானுடைய அரவம் விருவ தெருவில் முனநாள் முன் தடந்தாமரை நீர் பொய்கை புக்கு மிக்க தாடாளன் இடந்தான் வையம் கேழலாகி உலகை ஈரடியால் நடந்தானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. விடந்தானுடைய அரவம் விருவ தெருவில் முனநாள் முன் தடந்தாமரை நீர் பொய்கை புக்கு மிக்க தாடாளன் இடந்தான் வையம் கேழலாகி உலகை ஈரடியால் நடந்தானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே.
பூணாதனலும் தருகண் வேழம் மருக வளைமறுப்பை பேணான் வாங்கி அமுதம் கொண்ட பெருமான் திருமார்வன் பாணா வண்டு முரலும் கூந்தல் ஆய்ச்சி தயிர் வெண்ணெய் நாணாதுண்டான் நாமம் சொல்லில் நமோ நாராயணமே.
பூணா தனலும் தருகண் வேளம் மருக வளைமறுப்பை பேணான் வாங்கி அமுதம் கொண்ட பெருமான் திருமார்வன் பாணாவண்டு முரலும் கூந்தல் ஆய்ச்சி தயிர் வெண்ணெய் நாணாது உண்டான் நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. பூணா தனலும் தருகண் வேளம் மருக வளைமறுப்பை பேணான் வாங்கி அமுதம் கொண்ட பெருமான் திருமார்வன் பாணாவண்டு முரலும் கூந்தல் ஆய்ச்சி தயிர் வெண்ணெய் நாணாது உண்டான் நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. பூணாதனலும் தருகன் வேளம் மருக வளைமறுப்பை பேணான் வாங்கி அமுதம் கொண்ட பெருமான் திருமார்வன் பாணாவண்டு முரலும் கூந்தல் ஆய்ச்சி தயிர் வெண்ணெய் நாணாது உண்டான் நாமம் சொல்லில் நமோ நாராயணமே.
கல்லார் மதில் சூழ் கச்சி நகருள் நச்சி பாடகத்துள் எல்லா உலகும் வணங்க இருந்த அம்மான் இலங்கைக்கோன் வல்லாளாகம் வில்லால் முனிந்த எந்தை விபீடணர்க்கு நல்லானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே.
கல்லார் மதில் சூழ் கச்சி நகருள் நச்சி பாடகத்துள் எல்லா உலகும் வணங்க இருந்த அம்மான் இலங்கை கோன் வல்லாளாகம் வில்லால் முனிந்த எந்தை விபீடனர்க்கு நல்லானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. கல்லார் மதில் சூழ் கச்சி நகருள் நச்சி பாடகத்துள் எல்லா உலகும் வணங்க இருந்த அம்மான் இலங்கை கோன் வல்லாளாகம் வில்லால் முனிந்த எந்தை விபீடனர்க்கு நல்லானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. கல்லார்மதில் சூழ் கச்சி நகருள் நச்சி பாடகத்துள் எல்லா உலகும் வணங்க இருந்த அம்மான் இலங்கை கோன் வல்லாளாகம் வில்லால் முனிந்த எந்தை விபீடனர்க்கு நல்லானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே.
குடையா வரையால் நிறைமுன் காத்த பெருமான் மறுவாத விடைதான் ஏழும் வென்றான் கோவல் நின்றான் தென் இலங்கை அடையா அரக்கர் வீயப் பொருது மேவி வெங்கூற்றம் நடையா உண்ணக் கண்டான் நாமம் நமோ நாராயணமே.
குடையாவரையால் நிறை முன் காத்த பெருமான் மறுவாத விடைதான் ஏழும் வென்றான் கோவல் நின்றான் தென்னிலங்கை அடையா அரக்கர் வீய பொருது மேவி வெங்கூற்றம் நடையா உண்ணக் கண்டான் நாமம் நமோ நாராயணமே. குடையாவுரையால் நிறை முன் காத்த பெருமான் மறுவாத விடைதான் ஏழும் வென்றான் கோவல் நின்றான் தென்னிலங்கை அடையா அரக்கர் வீய பொருது மேவி வெங்கூற்றம் நடையா உண்ணக் கண்டான் நாமம் நமோ நாராயணமே. குடையாவரையால் நிறை முன் காத்த பெருமான் மறுவாத விடைதான் ஏழும் வென்றான் கோவல் நின்றான் தென்னிலங்கை அடையா அரக்கர் வீய பொருது மேவி வெங்கூற்றம் நடையா உண்ணக் கண்டான் நாமம் நமோ நாராயணமே.
கானையெங்கும் குரங்கும் முசுவும் படையா அடலரக்கர் மானமழித்து நின்ற வென்றியம்மான் எனக்கென்றும் தேனும் பாலும் அமுதுமாய திருமால் திருநாமம் நானும் சொன்னேன் நமருமுறைமின் நமோ நாராயணமே.
காண எங்கும் குரங்கும் முசுவும் படையா அடலரக்கர் மானமளித்து நின்ற வென்றியம்மான் எனக்கு என்றும் தேனும் பாலும் அமுதுமாய திருமால் திருநாமம் நானும் சொன்னேன் நமரும் உரைமின் நமோ நாராயணமே. காண எங்கும் குரங்கும் முதுவும் படையா அடலரக்கர் மானமளித்து நின்ற வென்றியம்மான் எனக்கு என்றும் தேனும் பாலும் அமுதுமாய திருமால் திருநாமம் நானும் சொன்னேன் நமரும் உரைமின் நமோ நாராயணமே. காண எங்கும் குரங்கும் முதுவும் படையா அடலரக்கர் மானமளித்து நின்ற வென்றியம்மான் எனக்கு என்றும் தேனும் பாலும் அமுதுமாய திருமால் திருநாமம் நானும் சொன்னேன் நமரும் உரைமின் நமோ நாராயணமே.
நின்ற வரையும் கிடந்த கடலும் திசையும் இருநிலனும் ஒன்றும் ஒழியா வண்ணம் எண்ணி நின்ற அம்மானார் குன்று குடையாயெடுத்த அடிகளுடைய திருநாமம் நன்று காண்மின் தொண்டீர் சொன்னேன் நமோ நாராயணமே.
நின்றவரையும் கிடந்த கடலும் திசையும் இரு நிலனும் ஒன்றும் ஒழியா வண்ணம் எண்ணி நின்ற அம்மானார் குன்றுகுடையாய் எடுத்த அடிகளுடைய திருநாமம் நன்று காண்மின் தொண்டீர் சொன்னேன் நமோ நாராயணமே. நின்றவரையும் கிடந்த கடலும் திசையும் இரு நிலனும் ஒன்றும் ஒழியா வண்ணம் எண்ணி நின்ற அம்மானார் குன்றுகுடையாய் எடுத்த அடிகளுடைய திருநாமம் நன்று காண்மின் தொண்டீர் சொன்னேன் நமோ நாராயணமே. நின்றவரையும் கிடந்த கடலும் திசையும் இரு நிலனும் ஒன்றும் ஒழியா வண்ணம் எண்ணி நின்ற அம்மானார் குன்றுகுடையாய் எடுத்த அடிகளுடைய திருநாமம் நன்று காண்மின் தொண்டீர் சொன்னேன் நமோ நாராயணமே.
கடுங்கால் மாறி கல்லே பொழிய அல்லே எமக்கென்று படுங்கால் நீயே சரணென்று ஆயரஞ்ச அஞ்சாமுன் நெடுங்காற் குன்றம் குடையொன்றேந்தி நிறையைச் சிரமத்தால் நடுங்கா வண்ணம் காத்தான் நாமம் நமோ நாராயணமே.
கடுங்கால் மாறிக் கல்லே பொழிய அல்லே எமக்கென்று படுங்கால் நீயே சரணென்று ஆயரஞ்ச அஞ்சாமுன் நெடுங்கார் குன்றம் குடையொன்றேந்தி நிறையைச் சிரமத்தால் நடுங்கா வண்ணம் காத்தான் நாமம் நமோ நாராயணமே. கடுங்கால் மாறிக்கல்லே பொழிய அல்லே எமக்கென்று படுங்கால் நீயே சரணென்று ஆயரஞ்ச அஞ்சாமுன் நெடுங்கார் குன்றம் குடையொன்றேந்தி நிறையைச் சிரமத்தால் நடுங்கா வண்ணம் காத்தான் நாமம் நமோ நாராயணமே. கடுங்கால் மாறிக்கல்லே பொழிய அல்லே எமக்கென்று படுங்கால் நீயே சரணென்று ஆயரஞ்ச அஞ்சாமுன் நெடுங்கார் குன்றம் குடையொன்றேந்தி நிறையை சிரமத்தால் நடுங்கா வண்ணம் காத்தான் நாமம் நமோ நாராயணமே.
பொங்கு புணரிக் கடல் சூழாடை நிலமாமகள் மலர் மாமங்கை பிரமன் சிவன் இந்திரன் வானவர் நாயகராய எங்களடிகள் இமையோர் தலைவருடைய திருநாமம் நங்கள் வினைகள் தவிர உரைமின் நமோ நாராயணமே.
பொங்கு புணரிக் கடல் சூளாடை நிலமாமகள் மலர் மாமங்கை பிரமன் சிவன் இந்திரன் வானவர் நாயகராய எங்களடிகள் இமையோர் தலைவருடைய திருநாமம் நங்கள் வினைகள் தவிர உரைமின் நமோ நாராயணமே. பொங்கு புணரிக் கடல் சூளாடை நிலமாமகள் மலர் மாமங்கை பிரமன் சிவன் இந்திரன் வானவர் நாயகராய எங்களடிகள் இமையோர் தலைவருடைய திருநாமம் நங்கள் வினைகள் தவிர உரைமின் நமோ நாராயணமே. பொங்கு புணரிக் கடல் சூளாடை நிலமா மகள் மலர் மாமங்கை பிரமன் சிவன் இந்திரன் வானவர் நாயகராய எங்களடிகள் இமையோர் தலைவருடைய திருநாமம் நங்கள் வினைகள் தவிர உரைமின் நமோ நாராயணமே.
வாவித் தடம்சூழ் மணிமுத்தாற்று நறையூர் நெடுமாலை நாவில் பரவி நெஞ்சில் கொண்டு நம்பி நாமத்தை காவித் தடங்கண் மடவார் கேள்வன் கலியனொலி மாலை மேவிச் சொல்ல வல்லார் பாவம் நில்லா வீயுமே.
வாவித்தடம் சூழ் மணிமுத்தாற்று நறையூர் நெடுமாலை நாவின் பரவி நெஞ்சில் கொண்டு நம்பி நாமத்தை காவித்தடங்கண் மடவார் கேள்வன் கலியனொலி மாலை மேவிச் சொல்ல வல்லார் பாவம் நில்லாவியுமே. வாவித்தடம் சூழ் மணிமுத்தாற்று நறையூர் நெடுமாலை நாவின் பரவி நெஞ்சில் கொண்டு நம்பி நாமத்தை காவித்தடங்கண் மடவார் கேள்வன் கலியனொலி மாலை மேவிச் சொல்ல வல்லார் பாவம் நில்லாவியுமே. வாவித்தடம் சூழ்மணிமுத்தாற்று நறையூர் நெடுமாலை நாவின் பரவி நெஞ்சில் கொண்டு நம்பி நாமத்தை காவித்தடங்கண் மடவார் கேள்வன் கலியனொலி மாலை சொல்ல வல்லார் பாவம் நில்லாவியுமே.
கிடந்த விடம் பூணாது கல் குடை கானம் நின்ற கடுங்கால் பொங்கு வாவி கரவா.
கிடந்த விடம் பூணாது கல்குடை கானம் நின்ற கடுங்கால் பொங்குவாவி கரவா. கிடந்த விடம் பூணாது கல்குடை கானம் நின்ற கடுங்கால் பொங்குவாவி கரவா. கிடந்த விடம் பூணாது கல்குடை கானம் நின்ற கடுங்கால் பொங்குவாவி கரவா.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.